இந்த அக்கா வந்து அண்ணாவை
எல்லாருமே வந்து சரிசம.
வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு காணொலி சந்திப்பது மகிழ்ச்சி. இரண்டாம் நாள் நல்லூர் கந்தனை தரிசனம் செஞ்சு உங்களுக்கு அந்த காணொலியை பதிவேற்று கொண்டு வந்திருந்தேன். அதே நேரம் இங்கே வந்து tamil bro அண்ணா பவி அண்ணா வந்து இலங்கையை சுற்றி நடைபயணம் கொண்டு போகிறார். அதாவது இருபத்தஞ்சி மாவட்டங்களுக்கும் நடந்தே வந்து சென்று அதோடு சேர்ந்து மரங்கள் நடுற மாதிரியும் சொல்லியிருந்தார். ஸோ அதை வந்து இன்றைக்கு நல்லூரில் வந்து இருந்து ஆரம்பிக்கிறான்னு சொல்லியிருந்தவர் அவற்றை காணொ காணொலியாளர் வந்த இடத்துல அண்ணா வந்து இங்கே ஆயத்தமாகி வழிகட்டு கொண்டு வந்தவியல். ஸோ அதை நான் உங்களுக்கு இந்த காணொலியில் காட்டியிருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். பவி அண்ணாண்ட நடை பயணமும் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள் அண்ணா. இந்த அக்கா வந்து அண்ணாவை இந்த பயணம் வழி அனுப்புறதுக்காண்டி ரெண்டு பஸ் பிடிச்சி வந்திருந்தவாவாம்.
மாலை போடுறா
நண்பனா இருக்கிற வாங்கி கொடுத்தா
என்னடாப்பா
மாலையெல்லாம் போட்டு ஆளுக்கு
மாலை போட்டு
வாழ்த்தி அனுப்பத்தானே எனக்கு தெரியும் நண்பன் வெற்றியோட வருவானண்டு
ஆளுக்கு மாலை போட்டு பெரும் கௌரவிச்சு
நம்புறதானே அவ்வளோ காலங்களாப்பா.
சரி அப்படியா பார்த்து போட்டு வா.
இங்க அவருடைய நண்பன் வந்து
இவனை கூட்டிங்க வாரன்னு சொன்னவன்டா.
பார்த்தா சொல்லியிருக்கேன் எந்த பகுதியில் வரோம்
மாவட்டத்துக்கு போக போறார் நடந்து போக போறார்.
யூடியூப்ல பதிவேற்றுறதுக்காக இன்ட்ரோ கொடுக்குறாரு பாருங்க.
முக்கியமான விஷயம், நடந்து போறார். அவரை அனுப்ப வந்து நாங்க கவனமா அனுப்பி திருப்பி வரைக்கும் கவனமா கூப்பிடுறோம்.
பக்கத்துல சக யூடியூபர்ஸ் உஷாந்தன் அண்ணா எல்லாருமே நிக்கிறாங்க.
நான் என் சார்பில் இந்த சங்கத்தின் தலைவர் அலசி அனுப்பி விடுறேன். நாளைக்கு தான் இந்த
அலட்சி அண்ணா வந்து ஒரு ஓலத்தொப்பி ஒன்று கொடுத்துக்கிறார் tamil bros அண்ணாக்கு.
நம்ம போக போறீங்க.
அதான் பயணத்தினான பயணத்துக்கான நோக்கம். அதாவது இலங்கையில இருக்க இருபத்தைந்து மாவட்டங்களும் நடந்தே போறேன். அதாவது எந்த காரணம் கொண்டும் முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு வாகனத்தில், அதாவது சாப்பாடு வாங்கக்கூட வாகனத்தை.
அண்ணா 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 ரிங் ரோடு. இந்த பயணம் என்னதுக்காண்டி என்ன வந்து மனிதர்கள் எல்லாமே வந்து நாங்கள் சரிசமம் தான். அந்த மதங்களாலும் மொழிகளாலும் தான் வேறுபட்டு காணப்படுறோம். மற்றபடி எல்லாருமே வந்து சரிசமன் என்ற ரீதியில ஒரு நல்லிணக்க சமாதான நடைபவனியாக தான் இந்த நடைபவனி அமைய போகுது.
ம் அப்படித்தான். அதை விட நான் மிச்ச மிச்சம் இருக்குதானே, விட்ட மிச்சம்.
அப்படிதான்
அதாவது அந்த மரம் நட்டுட்டு வந்தேன் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு. அதாவது சைக்கிள்ல போய் இருபத்தஞ்சு மாவட்டங்களும் போகணும்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு பதினாறு மாவட்டங்கள் வந்து பதினாலு மாவட்டத்தில் நான் மரம் நட்டினேன் ஒவ்வொரு மாவட்டத்திலும். ஆனால் மலை சார்ந்த இடங்கள்ல நான் நட முடியாம போயிட்டுது. அந்த விட்ட மிச்ச குறையை நான் நிறைவேற்றிட்டு வர உணர்ந்த முறை அதுக்காண்டியும் போறேன். அதுவும் ஆஹ் தேயிலை கொஞ்சம் பிடிக்க
கொஞ்சம் தேயிலை கோப்பி நட்டுட்டு வந்தா அடுத்த முறை அடுத்த முறை போய் அறுவடை செய்யலாம்.
ப்ரோ. அங்க இருந்து மரம் இருக்க போறீங்க இல்ல இங்க இருந்து கொண்டு போக போறீங்களா மரம்?
ஆ மற்றது
இது ரொம்ப முக்கியம்.
சரி சரி.
இருக்கிற பேக்கே தூக்க காடு எல்லாம் அதுல.
டேய் உன்னை சேர்த்து உருட்டி அனுப்பணும்டா அவனோட.
இல்ல ப்ரோ, நான் தச்சமே வந்த நடவடிக்கைக்கு வரையில எனக்கு மாசியா இருக்குப்பா. அப்ப ட்ரை பண்ணுவேன்.
வாங்களேன், இந்த இவர் தான்
இவரை காட்டுக்கு வருங்க வடிவா இல்ல உண்மையா காட்டுங்க. இவரை காட்டுங்க.
சேர்ந்து நின்றாங்க பக்கத்துல வச்சுட்டாங்க.
எங்க இருந்து வாரி எங்க இருந்து வாரி
ப்ரோ தேசிய விட ப்ரோ.
சரி நீ இதை முடி காச்சு.
சரி கதைச்சு முடிச்சாச்சு. நாங்க அப்படியே நட பயணத்தை ஆரம்பிக்க போறோம்.
ஆ ஓ கவனமா போற மாதிரி போயிட்டு வாங்க.
அடே இது மட்டும்
ஓகே, போஸ் வந்து வெளிக்கிட
பேக்
ஒன்றுக்கும் யோசிக்காம
வரவேற்கிறதுக்காக அவருடைய நண்பர்கள் எல்லாமே வந்து தயாரா
அவரையும் சேர்த்து நடத்துவாங்க.
அந்த பேக்கு காட்டல நான்
மூவாயிரம் கிலோமீட்டர்.
மூவாயிரம் கிலோமீட்டர் சொல்லுவோம் போகுது.
வாழ்த்துக்கள்.
உங்களோட புத்தகத்தை எல்லா மதத்துல இலச்சனைகளையும் வந்து போட்டு விட்டுருக்காரு பாருங்க.
சந்திப்போம். உங்க நண்பர்களும் யாரும் இணைய விரும்பினா இணையலாம் இணையலாம். எதுவித தடைகளும் இல்லை.
ஆ
நான் வீட்டுல நிக்கிறேன், இங்கே நடக்கிறேன், நாளைக்கு காத்துக்க மாதிரி.
சரியா? பாய்.
ஏன்னா எல்லாருமே வந்து பவி அண்ணாண்ட நடைபயணம் வந்து சிறப்பாக நடைபெற வேண்டும், நடந்து அண்ணா சாதனையை படைக்கணும்னு சொல்லி அவங்க வாழ்த்துக்களை தெரிவித்து கொண்டு இருக்கணும்.
இந்த குருநாள் போய் ஒரு நாள்ல இருந்து இப்படி இதுக்கால இதுக்கால சுரண்டு இப்ப இந்த இதுக்கால கொழும்பு வந்து கழுத்துல அப்படி இதுக்கால வந்து இதுக்கால கால போய் இப்படி இதுக்கால வருவேன்.
ஆ சார், எப்படி சார் இருபத்தி அஞ்சு டிஸ்ட்ரிக்ட் நடக்கிறேன்னு சொல்லிக்கிறாரு. அதே மாதிரி தொடர்ந்து
அக்கறால் வந்து அன்பு பெருசாக ஒரு தொப்பி ஒன்று கொடுக்குறா.
ரெண்டு பேருந்து பிடிச்சு வந்தோம் தெரியுமா?
வெளியூர்லேருந்து வந்து இருக்கிறா, வந்து அந்த அண்ணாக்கு. அப்போ என்னடா அப்போ த tamil bro அண்ணாக்கு வந்து உங்களோட ஆதரவை வந்து எல்லாரும் கொடுக்கணும். என்ன மாதிரி show me the view அண்ணாக்கு வந்து உங்களோட ஆதரவுகளை கொடுத்து சப்போர்ட்டுகளை கொடுத்தீங்களோ அதே மாதிரி பவி அண்ணாக்கும் எல்லாரும் அவர்கிட்ட உங்களுக்கு அவருக்கு ஆதரவை கொடுப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். அவற்றை பயணம் சிறப்பாக நல்லூர் கந்தசாமி ஆலயத்திலிருந்து தொடங்கியிருக்கிறார். அந்த பயணம் வந்து சிறப்பாக முடியணும்னு சொல்லி நல்லூர் கந்தனை வேண்டிக் கொள்கிறோம். எல்லாரும் நல்லபடியாக போய் வரணும்.
வணக்கம்.
வாழ்த்துக்கள் தம்பி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். தொடர்ந்து அந்த பயணம் வெற்றி பெற எங்களுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
தொடர்ந்து எத்தனை நாளைக்கு பிளான் பண்ணிருக்கிறீங்கன்னு தெரியாது தெரியாது அது போய் வர நல்ல நல்ல விஷயம்.
தெரியாது.
அதில் பார்த்தீங்கன்னா எங்களோட tamil bro அண்ணா வந்து முருகனுக்கு தேங்காய் உடைச்சி போட்டு அவரை முருகன் எங்களோட முருகனை கும்பிட்டு கொண்டிருக்கிறார். கும்பிட்டு அவற்றை பயணம் சிறப்பாக அமையணுமென்று அவர் பிரார்த்திச்சு இந்த பயணத்தை ஆரம்பிக்க போகிறார். உங்களோட பிரார்த்தனையும் இதோட இருக்கணும். சரி,
ப்ரோ எத்தனை கிலோ வரும் ப்ரோ?
இது ஒரு எழுபத்து கிலோ வரும்.
இந்த வெயிட்டை கொலை கொலை நடக்கிறதே பெரிய சவாலா இருக்கு.
ஓ
தண்ணி நம்ம தண்ணி கொண்டு வரீங்களா? அட தண்ணி தண்ணி
தண்ணி போயிட்டு தான் வாங்க ப்ரோ. தண்ணி மழை வந்தா ஜக்க இது இருக்கு.
மழை வந்தாண்ணா
யூடியூபராக இருந்து கொண்டு அந்த நடைபயணத்தை ஏற்படுத்தியதற்கு அவருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். வாழ்த்துக்கள். நல்லதாக போய் வரணும். வாழ்த்துக்கள்.
நன்றி.
மேல ஒரு இப்படி எல்லாரும் இந்த நாடு பூராவும் ஒரு தரம் போயில்லை, சுற்றி வந்திருக்கிற மொழியே அந்த மேல்நாடுகளுக்கு போயில்லை. இடையில நான் உங்களை சில சந்திப்பேன்.
சரி, நான் வழிகட போறேன்.
யோகரா
எங்க ஷூ ஒன்றும் போடல? ஆ, ஷூ போடல.
இதுக்குள்ள போற இல்ல.
அங்கே போய் ஜீன்ஸ்லாம் மாத்திட்டு போறது.
இங்க வா சரி.
இதுல என்ன ப்ரோ தெரியும் இந்த ஆப்ஸ்ல?
நான் நடந்தெல்லாம்
வில்லங்கமா டக்கு முடக்கா கேட்கப்படா நீ.
இல்ல ப்ரோ, எனக்கு விளக்கம் கொஞ்சம் குறைவா.
நீ வந்ததுல ஒரு மார்க் வந்தா
நல்லூர் திருவாவில் இரண்டாம் நாள் திருவாவில் இவர் வந்து நான் அந்த யாழ்ப்பாணத்தை விட்டு
போற யாழ்ப்பாணத்தை விட்டு போற அவன்.
இலங்கை
இதுதான்
இப்போ நாங்கள் நீ எடுங்க, நான் ஒரு எடுத்துக்கிறேன். பாவி எப்படி
கொஞ்சம் பார்க்கலாம். நீங்க எங்க நிக்கிறீங்க, என்ன செய்றீங்க?
சென்டர் போவோமா, டவுன் சென்டர் போவோமா? டவுன் சென்டர் போவோமா? டவுன் சென்டர் அடிக்கடி சென்ட் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
ஆ.
வாழ்த்துக்களை தெரிவித்து வெந்தயம் அடிச்சு கொண்டு போங்க.